இருங்க இருங்க, வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. நீங்க உடனடியா உடல் எடை குறைக்க விரும்புறீங்களா? உங்களை போலவே நானும் உடல் எடை குறைக்க விரும்புறேங்க. அதுக்காக நாங்க வாங்கியிருக்கிற இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல Tk weightloss mix தாங்க. இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வெயிட் லாஸ்க்கு பாத்தீங்கன்னா காலையில வந்து கஞ்சி மாதிரி எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு கஞ்சி மிக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன பொருள் அவங்க ஆட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கொள்ளு, கேழ்வரகு, பார்லி அரிசி, சிகப்பு அரிசி, சுக்கு, கருப்பு உளுந்து இது போன்ற சிறு தானியத்திலிருந்து தயாரிக்கிறதுனால எந்த வித கெமிக்கலுமே இதுல ஆட் பண்ணல. உடம்புக்கு அவ்வளவு ரொம்ப நல்லது. தேவைப்பட்ட கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணி நம்ம இதை கொடுக்கலாம். பிள்ளைங்க உப்பு போட்டு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சக்கரை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், நான் உப்பு போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. அடுத்தது dosai மிக்ஸ் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த dosai மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. உடல் எடை வேகமாக குறையும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் நீங்கள் வழக்கமாக எப்படி dosai செய்கிறீங்களோ அதே போல் dosai செஞ்சு இதை சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா கம்பு, கொள்ளு, கேழ்வரகு, கருப்பு உளுந்து இது போன்ற சிறு தானியத்திலிருந்து தயாரிக்கிறதுனால உடம்புக்கு எந்தவித கெடுதலுமே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு இது மாதிரி ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Tata, bye.